Hi friends, happy Sunday to all. இன்றைக்கி வந்து சூப்பரான விறகடுப்பில் சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ண போகிறேன். அதுதான் அந்த விலாகு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னர் கீ கொஞ்சோண்டு ஆட் பண்ணிவிட்டு பட்டை கிராம்பை நல்லா தாளிச்சிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிட்டேன். விறகெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்தனால கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு மக்களே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா இது எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். இதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். தயிர் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணானா கம்மியாக தான் நான் உரப்பு ஆட் பண்ணியிருக்கேன், காரம் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிட்டேன். சூப்பராக வந்திருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம ரொம்ப சுண்டுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து பாஸ்மதி அரிசி ஆட் பண்ணேன். பாஸ்மதி அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோம்னா ரெடி ஆகிடும். இப்போ அரிசி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா வந்து ஒரு 2 தடவை சாட்டே பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஆட் பண்ணேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா ரெடி ஆகிடும். இது ரொம்ப ஹீட்டாகவும் கூடாது, கரெக்டான அந்த இதிலே ஃப்ளேம்லேயே ஹீட் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. ஸோ ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டதே இல்லை. நீங்களும் வந்து இதே மாதிரி விறகடுப்பில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வரும்.